Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டு, இரண்டு போலீஸ் அதிகாரிகள் கைது. செம்மணி அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவு கோரும் சாணக்கியன். போராட்டத்திற்கு சுமந்திரன் விடுத்துள்ள பகிரங்க அழைப்பு. அவசரமாக நிவர்த்தி செய்ய வேண்டும், பிரதமர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. கொழும்பிலிருந்து சென்னை சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் நடுவானில் நடந்த துயரம். குறைக்கப்பட்டது நாடாளுமன்ற ஊழியர்களின் உணவு கட்டணம். இலங்கை இராணுவம் வெளியிட்ட விசேட அறிக்கை. ஜப்பானை உலுக்கிய நிலநடுக்கம். யாழில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம், போலீசாரால் மூவர் கைது. இனி விரிவான செய்திகள். இலங்கை இராணுவம் வெளியிட்ட விசேட அறிக்கை. கடந்த சில நாட்களாக இராணுவம் தொடர்பாக சமூக ஊடகங்களில் பரவி வரும் ஒரு தவறான அறிக்கை குறித்து இலங்கை இராணுவம் விசேட அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. போலி ஆவணங்களை பயன்படுத்தி ஜனாதிபதியின் அனுமதி இல்லாமல் தனிப்பட்ட காரணங்களுக்காக பல அதிகாரிகள் இராணுவத்திலிருந்து நீக்கப்படுவதாக வெளியான வதந்திகள் தவறானவை என்று குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பல்வேறு தரப்பினர் தங்கள் சொந்த குறுகிய இலக்குகளை அடைவதற்காக பொறுப்பற்ற முறையில் தவறான தகவல்களை பரப்பி வருவதாக அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறை, பிரதமர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்பில் கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றார். இதன்படி தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் தற்பொழுது காணப்படுகின்ற ஆசிரியர் பற்றாக்குறையை அவசரமாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியிருக்கின்றார். அத்துடன் தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் தற்பொழுது நாற்பத்தி இரண்டாயிரத்துக்கும் அதிகமான ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் வடக்கு மாகாண சபை பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான திறந்த போட்டித் தேர்வுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம், போலீசாரால் மூவர் கைது. யாழ்ப்பாணத்தில் அண்மையில் இடம்பெற்ற வாள்வெட்டு வன்முறை சம்பவம் தொடர்பாக மூன்று சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். யாழ்ப்பாண மாவட்டம் குற்றத்தடுப்பு பிரிவால் மேற்கொள்ளப்பட்ட கைது நடவடிக்கையின் போது மூன்று கூரிய வாள்களும் மோட்டார் சைக்கிளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. உதயபுரம் பகுதியில் சில வாரங்களுக்கு முன்பு சகோதரர்கள் மீது இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தின் தொடர்பான விசாரணைகளின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அரியாலை நாயன்மார் கட்டையைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, முப்பது வயதுடைய மூவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜப்பானை உலுக்கிய நிலநடுக்கம். ஜப்பானில் ஹொக்கைடோ கடற்கரையில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக ஜெர்மன் புவி அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நில அதிர்வு ரிக்டர் அளவுகோலில் ஆறாக பதிவாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பான் வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்தபடி நெமுரோ தீபகற்பத்தின் தென்கிழக்கு கடற்கரையில் ஆறு புள்ளி ஒன்று ரிக்டர் அளவிலான பூகம்பம் ஏற்பட்ட மூன்று நாட்களுக்கு பிறகு இந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. கொழும்பிலிருந்து சென்னை சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் நடுவானில் நடந்த துயரம். கொழும்பிலிருந்து சென்னைக்கு வெள்ளிக்கிழமை சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணித்த நாற்பத்தி ஐந்து வயது பயணி திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு விமானத்தில் நடுவானில் உயிரிழந்த துயர சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. ஆந்திராவைச் சேர்ந்த கமல் பாசா என்ற பயணியே உயிரிழந்தவர் ஆவார். விமானம் பயணித்துக் கொண்டிருந்த போது தனக்கு நெஞ்சுவலி இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். விமான பணியாளர்கள் உடனடியாக முதலுதவி அளித்து விமானிக்கு தகவலை தெரிவித்திருக்கின்றனர். பின்னர் விமானி அவசர உதவிக்காக சென்னை விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டை தொடர்பு கொண்டிருக்கின்றார். முயற்சிகள் இருந்த போதிலும் பயணியின் உயிரை காக்க முடியவில்லை. விமான நிலைய காவல்துறையினர் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியிருக்கின்றனர். வழக்கு பதிவு செய்யப்பட்டு மேலும் விசாரணை நடைபெற்று வருகிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறைக்கப்பட்டது நாடாளுமன்ற ஊழியர்களின் உணவு கட்டணம். நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு வசூலிக்கப்படும் உணவு விலைகளை திருத்தி அமைக்க நாடாளுமன்ற அவைக்குழு தீர்மானித்திருக்கின்றது. அந்த குழுவின் தலைவர் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் அண்மையில் நாடாளுமன்றத்தில் குழு கூடிய போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து இருபத்தி மூன்று அன்று நாடாளுமன்ற அவைக்குழு எடுத்த தீர்மானத்தின்படி நாடாளுமன்ற ஊழியர்களுக்கான உணவு விலைகளை நிர்வாகத்தர அதிகாரிக்கு மாதம் நான்காயிரம் ரூபாவாகவும் நிர்வாக தரமற்ற ஊழியர்களுக்கு மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு ஒன்று முதல் வசூலிக்க நாடாளுமன்ற அவைக்குழு முடிவு செய்திருக்கின்றது. எனினும் இந்த விலைகளை திருத்தி அமைக்க நாடாளுமன்ற ஊழியர்களினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் குறித்த குழுவால் நீண்ட நேரம் பரிசீலிக்கப்பட்டு நிர்வாகத்தர அதிகாரிகளுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாவாகவும் நிர்வாக தரமற்ற ஊழியர்களுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாவாகவும் வசூலிக்க முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதன்படி இந்த புதிய விலைகள் எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. மேலும் மே இருபத்தி மூன்றாம் தேதி குழுவால் தீர்மானிக்கப்பட்டபடி நாடாளுமன்ற பொது உணவகத்தில் உணவுகளை கொள்வனவு செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சாரதிகள், காவல்துறை அதிகாரிகள், ஜனாதிபதி, பிரதமர், பாதுகாப்பு படை அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கும் தற்பொழுது வசூலிக்கப்படும் உணவு கட்டணங்கள் மாறாமல் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
அத்துடன் நுவரெலியாவில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விடுமுறை இல்லத்தில் ஒரு பகுதியை நாடாளுமன்ற ஊழியர்களுக்காக ஒதுக்குவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. இதுவரை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே இந்த விடுமுறை இல்லத்தை முன்பதிவு செய்ய முடிந்ததுடன் சபாநாயகரின் அறிவுறுத்தலின்படி இந்த கட்டடத்தில் உள்ள ஒரு பகுதியை எதிர்காலத்தில் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கும் ஒதுக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மாதிவல உத்தியோகபூர்வ குடியிருப்பு வளாகத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய புதுப்பித்தல் பணிகள் குறித்தும் நாடாளுமன்ற அவைக்குழுவில் கலந்துரையாடப்பட்டதுடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சாரதிகளுக்கு பகலில் தற்காலிக தங்குமிடத்திற்கான இடத்தை தயார் செய்வதற்கான அவசியம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டு, இரண்டு போலீஸ் அதிகாரிகள் கைது. லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் இரு போலீஸ் அதிகாரிகள் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்ட இரண்டு போலீஸ் சார்ஜென்ட் அதிகாரிகள் தன்னிடம் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் லஞ்சம் கோருவதாக அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் போலீஸ் பிரிவில் மணல் விற்பனை மற்றும் போக்குவரத்து செயல்பாட்டில் ஈடுபடும் ஒருவர் கொழும்பிலுள்ள லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்திருந்தார். இதன் அடிப்படையில் ஆணைக்குழு அதிகாரிகளின் ஆலோசனைக்கு அமைய சம்பவ தினமான சனிக்கிழமை அம்பாறை மணிக்கூட்டு கோபுரம் அருகில் டிசிடிபி என அழைக்கப்படும் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்ட இரண்டு போலீஸ் சார்ஜென்ட் அதிகாரிகள் கூறியமைக்கு அமைவாக லஞ்ச பணத்தை மணல் விற்பனை செய்யும் நபர் வழங்கியிருக்கின்றார். இதன்போது அங்கு மாறுவேடத்தில் காத்திருந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்ட இரண்டு போலீஸ் சார்ஜென்ட் அதிகாரிகளை கையும் களவுமாக பிடித்து கைது செய்திருக்கின்றனர். மேலும் அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் போலீஸ் பிரிவில் மணல் விற்பனை மற்றும் போக்குவரத்து செயல்பாட்டில் ஈடுபடும் நபரிடம் இருந்து மணல் போக்குவரத்து தொழிலை எந்த பிரச்சனையும் இல்லாமல் தொடரவும் அந்த தொழில் தொடர்பாக சட்டபூர்வமாக செயல்படுவதை தவிர்க்கவும் சம்பந்தப்பட்ட இரண்டு அதிகாரிகளும் அந்த நபரிடமிருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம் கோரியிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்திருக்கின்றது. பின்னர் சம்மாந்துறை போலீஸ் நிலையத்திற்கு இரண்டு சந்தேக நபர்களும் அழைத்து வரப்பட்டு விசாரணைகளின் பின்னர் சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
சிரியாவின் தேவாலயம் ஒன்றில் இடம்பெற்ற தற்கொலை குண்டுவெடிப்பு, இருபத்தி இரண்டு பேர் பலி. சிரியாவின் டமஸ்கஸில் உள்ள ஒரு தேவாலயத்தில் இடம்பெற்ற தற்கொலை குண்டுவெடிப்பில் சுமார் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அறுபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் சிரியாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த சம்பவம் நேற்று மாலை குறித்த தேவாலயத்தில் நடைபெற்ற வழிபாட்டின் போது இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் தேவாலயத்துக்குள் சென்ற ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தி பின்னர் வெடிக்கும் அங்கியை வெடிக்கச் செய்ததாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. தாக்குதல் நடத்தியவர் ஜிகாதி குழுவான இஸ்லாமிய அரசுடன் தொடர்புடையவர் என்று நம்பப்படுகிறது. அந்த குழுவிடமிருந்து உடனடியாக எந்த உரிமை கோரலும் வெளியாகவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஐம்பத்தி மூன்று உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகளின் ஆட்சி, திஸ்ஸ அத்தநாயக்க பெருமிதம். நாட்டில் உள்ள தொண்ணூற்றி ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஐம்பத்தி மூன்று உள்ளூராட்சி மன்றங்களின் கட்டுப்பாட்டை ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி பெற்றுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்திருக்கின்றார். இந்த மன்றங்களில் எந்த கட்சிக்கும் தெளிவான பெரும்பான்மை இல்லை. எனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளிடையே தேர்தல்கள் நடத்தப்பட்டு அதிகாரங்கள் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறித்த ஐம்பத்தி மூன்று சபைகளில் இருபத்தி இரண்டில் ஐக்கிய மக்கள் சக்தி அதிகாரத்தை பெற்றதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த முடிவுகளால் அரசாங்கம் அமைதியற்றதாக மாறி எதிர்க்கட்சியின் வெற்றிக்கு பதிலளிக்கும் விதமாக தேர்தல் செயல்முறையை மாற்ற முயற்சிப்பதாக அத்தநாயக்க குற்றம் சுமத்தியிருக்கின்றார்.